என்ன பண்ணலாம்? ஐயோ வணக்கம். ஆஹா, வேலைக்கு ஆகாது. ஏ ஏ ஏ வணக்கம். ஆஹா.
மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, பிரின்ஸிபல் வரப்போகிறார்ல, அவருக்கு எப்படி வணக்கம் வைக்கலான்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன், அதான்.
நீங்க என்ன ஆடிஷனுக்கு வந்திருக்கீங்க? பிரின்சிபலை பார்க்க வந்திருக்கீங்க. கொஞ்சம் டிசிப்ளினா நடந்துக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம் சொல்லிடுங்க.
ஆ
அப்புறம் எங்க அம்மா அப்பான்னு நினச்சிப்பாங்க.
ம் ஆ, அது எப்படிம்மா சொல்ல விடுவேன்? அப்புறம் கப்பு அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா?
ஆ, வெரி குட்.
ம் ம் வணக்கம். ஓகே, வணக்கமே சொல்லிடுவோமா? ஆ ஆ வணக்கம்.
அழியா, கிளாஸ் டைமில் இங்கே நீ என்ன பண்ணுற?
ஆ ஐயா வணக்கம்.
வணக்கம், யார் நீங்கள்?
ம்
சார், அவர் என் மாமா.
ம்
மாமாவா? உன்னை பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டின்னு வர சொன்னேன்.
சார், அவங்க எதுக்கு சார் இங்கே வரணும்? அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை சார்.
சார், உங்களுக்கும் இதுக்கும் தான் சம்மந்தம் இல்லை. அவங்க பேரண்ட்ஸ் வர சொல்லுங்கள் சார்.
சொல்லுமா.
சார், எல்லாத்துக்கும் மாமா தான் காரணம்.
ஆ ஆ ஆ
என்ன ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
சார் சார் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க சார், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சொல்லுங்க.
அதாவது அவள் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நான் தான் சார்.
நீங்களா?
ஆமாம் சார், சின்ன வயசில் நான் எப்படிலாம் இருந்தனோ அதெல்லாம் கேட்டு கேட்டு அவள் இன்ஸ்பயராக இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா. சொல்லப்போனால் அவளுக்கு ஒரு ரோல் மாடலே நான் தான் சார்.
என்ன சார் இப்படி ஓப்பனாக ஒத்துக்கிறீங்க?
சார், இப்படிலாம் அவள் பண்ணுறான்னு நினச்சி எனக்கு தானே சார் பெருமை. இதை நான் சொல்லாமல் எப்படி சார்?
பெருமையா?
பின்ன என்ன சார், செஞ்ச விஷயத்த சொல்லி காட்டக்கூடாது சொல்லுவாங்க. பட் இந்த இடத்துல நான் சொல்லலைன்னா வேற யார் சொல்லுவா?
அப்போ எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் ஒத்துக்கிறீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். அப்புறம் என்ன, செக்கா கேஷா இல்லை பொருளா தரீங்களா? எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே. பட் ஒரே ஒரு கண்டிஷன், எனக்கு க்ரௌடு ஒத்துக்காது. அதே போல் க்ரௌடு முன்னாடி பாராட்டுறதுலாம் எனக்கு பிடிக்காது.
ஓ
எதாக இருந்தாலும் இந்த ரூம்குள்ளே முடிச்சிருங்க.
<laughs> சரி. எனக்கு கூட இந்த விஷயத்தை க்ரௌடில் டீல் பண்ணுறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை.
ம்
இங்கேயே எல்லாத்தையும் முடிச்சிடலாம். ம் யோ ஏந்திரியா,
அப்போ கொடுங்க சார். ஆ யோவா,
இவ என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா?
என்ன சார் பண்ணா?
கிளாஸ்ல ஒரு பையன்கிட்ட பென்சிலுக்காக சண்டையை போட்டிருக்கா.
ம்
அது மட்டுமா, சண்டையை போட்டு அவன் மண்டையை உடைச்சிருக்கான்.
ஆ
அவ பேரண்ட்ஸ் வந்து என்னையும் திட்டிட்டு இருக்காங்க.
ம்
சார், இதுக்கும் எங்கள் மாமா தான் சார் காரணம்.
ஆ
இதுக்கும் மாமாவா? நீதான் காரணமா? சிட்டப்ஸ் பொடியா?
ம் தோப்பு காரணமா?
என்னையா போடுற? நல்ல பட்டக்ஸ் பின்னங்கால் அடிக்கணும்.
ம் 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 ம்
ம்.
ஆ ஆ இது மட்டும் கிடையாது.
ம் ம் ஏ
அடுத்து என்ன பண்ணா தெரியுமா?
ஆ
டீச்சர்ஸ்லாம் யாரியா? சாமி மாதிரியா?
ஆ
ம்
அவங்க கிளாஸ்ல பாடம் நடத்திட்டு இருக்கும் போது கையமைய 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 கையமையான்னு சத்தம் போட்டுட்டு இருக்கா. இப்படி வியர்டா சத்தம் போடணும்னு யார் சொல்லி கொடுத்தா? இதனால ரெண்டு டீச்சர் வேலையை விட்டே போயிட்டாங்கயா.
சார், இதுக்கும் எங்க மாமா தான் சார் காரணம்.
நானா?
இதுக்கும் நீ தான் காரணமா? முட்டி போடியா?
முட்டியா? ஐயோ.
உன்னெல்லாம் உப்பு கண்டம் போட்டு முட்டி போட வைக்கணும். இது கான்வென்ட்னால அதெல்லாம் பண்ண முடியல. இதெல்லாம் விடியா. சேட்டை பண்ணாதான் அது குழந்தைங்க.
ம் ஆமாம் சார்.
ஆனா படிப்பு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம். போன வாட்டி மாடல் எக்ஸாம்ல எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கா தெரியுமா?
ம்
எவ்வளோ sir?
Fifty marks.
Wow, congrats ஆழியா.
அடச்சே, மொத்தமா அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்து ஐம்பது மார்க் தான் வாங்கியிருக்கா.
ஆ
இப்படி படிச்சா வாழ்க்கையில் எப்படி பெரிய ஆளாவா? எங்க ஸ்கூல் மானத்தை எப்படி காப்பாத்துவா?
சார், எல்லாத்துக்கும் மாமா தான் சார் காரணம்.
என்னது, இதுக்கும் இவன் தான் காரணமா?
ஐயோ சார், என்னை சுற்றாதீங்க sir, please sir, please sir, தெரியாம பண்ணிட்டேன் சார்.
ஹேண்ட்ஸ் அப். அடச்சி சுடலையா? இதை சொல்லும் போது பதட்டத்துல எனக்கே வேர்க்குது.
கர்ச்சிப்பா? ஓ,
ஓ ஷிட். எல்லாத்தையும் நான் மன்னிச்சு விட்டுறேன் ஐயா. வாழ்க்கையில மனுஷனுக்கு எது முக்கியம்?
சோறு சார்.
அடச்சி, டிசிப்ளின், ஒபீடியன்ஸ், பஞ்சுவாலிட்டி.
ம் ம்
இதுல ஏதாவது ஒன்னு இருக்காயா? டெய்லி ஸ்கூலுக்கு லேட்டா வரா. காலைல பார், ஷூ இல்ல, செருப்பு தான் போட்டிருக்கா. தலை ஒழுங்கா வரல. மற்ற பசங்களுக்கெல்லாம் ஸ்டாஃப் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவ ஒருத்தவ மட்டும்தான் பியூன் கூட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எவ்வளவு இன்சல்ட்டா இருக்கு தெரியுமா?
சார்
நிறுத்துமா, இதுக்கும் உங்க மாமா தானே காரணம்.
ம்
அவனை நான் பாத்துக்கிறேம்மா.
ம் அ, ம், அ, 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 இ, ம்.
உன்ன
Sir sir sir.
Tie stand up, come here.
ஆ, ஐயோ, ஆ ஆ
ஒரு குழந்தைன்றது கள்ளி மண்ணு மாதிரி, அதை ஒழுங்கா புடிச்சு புள்ளையாராக்கிறதும் பில்லி சூனியமா
மாமா மறுக்கையா குத்தால மருவியில குளிச்சது போல் இருக்குதா?
ஆ ஆ ஆ புரியுது சார்.
மாத்துறதும் வளர்க்குறவங்க கையில தான் இருக்கு. ஆ, புரியுதா?
ஆ
இனிமேட்டு எந்த ஒரு பையனும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தப்பாவே நடந்து கூடாது. அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள்.
ஆ ம்.
போ.